ஸோ ஹாய், இன்னைக்கு வந்துட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல மீடியன் தான் பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் வீடியோல மோட் பார்த்துருந்தோம். ஸோ மீடியன் அப்படின்னா என்ன? இடைநிலை அளவு. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல இது ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். ஸோ இடைநிலை அளவு, இடைநிலை அளவு அப்படின்னா என்னன்னா, ஒரு டேட்டா இருக்கு அப்படின்னா, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி டேட்டா இருக்கு அப்படின்னா அதுல வந்துட்டு நடு அளவு நடு அளவு தான் வந்துட்டு இடைநிலை. ஓகேங்களா? இப்ப இந்த நடு அளவு கண்டுபிடிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா, இந்த டேட்டாவை ஃபர்ஸ்ட் ஏறு வரிசையில் எழுதணும். ஓகேங்களா? இப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு தான் இருக்கு. ஸோ அப்போ ஒன்னு எத்தனை வாட்டி வந்திருக்கு? ஒன்னு ஒன்னு ரெண்டு வாட்டி வந்திருக்கு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல எது நடு அளவு? ஒன்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நடு அளவு எது? ஸோ மூணு ரெண்டு, இந்த ரெண்டுமே வந்துட்டு நடுவுல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நடு அளவை கண்டுபிடிக்கிறதா வந்துட்டு இடைநிலை. ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு ஃபார்முலா ரெண்டு ஃபார்முலா இருக்கு. இது ஃப்ரண்ட் பேஜ்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இடைநிலை அளவு வந்துட்டு சில டைம் கொஸ்டின் பேப்பர்ல நடுநிலை அளவு அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஒரு டேட்டா, நான் இப்போ ஏறு வரிசையிலேயே எழுதிடுறேன். இப்படி இருக்கு அப்படின்னா இதோட என் வேல்யூ என்ன என்ன எண்ணிக்கை அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல எவ்வளோ எண்ணிக்கை, எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கு இதுல? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்பர் இருக்கு. அப்ப இதோட என் வேல்யூ என்ன? அஞ்சு. ஓகேங்களா? ஸோ அஞ்சு அப்படிங்கிறது என்னது? ஒற்றைப்படை எண். ஸோ எண் வந்துட்டு அஞ்சா இருக்கு, அதாவது ஒற்றைப்படையா எண்ணா இருக்கு, ஆட் நம்பரா இருக்கு அப்படின்னா இடைநிலை அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா n plus one divided by two, n plus one divided by two term. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த n plus one divided by டூனா என்ன வேல்யூ வருமோ அது ஆன்சர் கிடையாது. அது என்ன வேல்யூ வருதோ அந்த இடத்துல எந்த வேல்யூ இருக்கோ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? N plus one by two ஆவது உறுப்பு. ஓகேங்களா? இப்போ இதை போட்டு பார்க்கலாமா? அஞ்சுன்னு இருக்கு. N plus one by டூனா five plus one by two twoth term. ஓகேங்களா? அப்ப என்ன வரும்? ஆறு பை ரெண்டு அப்படின்னா மூணுன்னு வரும். இது என்னது? மூணுங்கிறது ஆன்சர் கிடையாது, மூணாவது உறுப்பு தான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ இந்த டேட்டால மூணாவது உறுப்பு எது? ஒன்னு ரெண்டு மூணாவது உறுப்பு தான் ஆன்சர். ஓகேங்களா? இங்க மூணு மூணுன்னு ஒரே வேல்யூ வந்தனாலும் கன்ஃபியூஸ் ஆகலாம். பட் மூணுன்னு இருக்குன்னா இங்க கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு மூணாவது உறுப்பு என்னவோ அதுதான் ஆன்சர். நாலுன்னு வருதுன்னா நாலாவது உறுப்பு தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நம்ம டிவைட் பண்ற வேல்யூ ஆன்சர் கிடையாது, அது வந்துட்டு எத்தனாவது டேர்முங்கிறத நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அந்த டேர்ம் எடுத்து எழுதணும். ஸோ இந்த இடத்துல தான் நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
அந்த டேர்ம் என்னாவது உறுப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணிக்கை வந்துட்டு நம்மளுக்கு ஈவன் ஆட் நம்பரா வந்தா ஓகே, இதே ஈவன் நம்பரா வருதுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எண்ணிக்கை ஈவன் நம்பர் அப்படின்னா ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு. ஓகேங்களா? பதினஞ்சு. ஓகேங்களா? இப்போ இது ஏறு வரிசையில தான் இருக்கு. இதோட எண்ணிக்கையில எவ்வளவு நம்பர்ஸ் இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட என் வேல்யூ என்ன? எட்டு. ஸோ அப்போ என் வேல்யூ என்னது? எட்டு. இப்போ என் என்னோட வேல்யூ இரட்டைப்படை என்ன இருக்கு அப்படின்னா ஃபார்முலா என்ன அப்படின்னா இடைநிலை equal to one by two. ஓகேங்களா? ஸோ அதை தனியாக எடுத்துக்கோங்க. பிராக்கெட்குள்ள என் பை ரெண்டு. ஓகேங்களா? என் பை டூவாவது உறுப்பு plus n by two plus ஒன்னாவது உறுப்பு. ஓகேங்களா? அது ரெண்டையும் கூட்டணும் பிளஸ். இதையும் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட் பேஜ்ல. ஒன் பை டூ தனியா இருக்கு, பிராக்கெட்குள்ள என் பை டூவாவது உறுப்பு plus n by two plus ஒன்னாவது உறுப்பு. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டையும் கூட்டி இதுல என் இதுல ஒரு வேல்யூ ஆன்சர் வந்துட்டு இப்போ மூணுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ மூணாவது உறுப்பையும் இங்க நாலுன்னு வருதுன்னா நாலாவது உறுப்பையும் கூட்டி வர வேல்யூவை ரெண்டால டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்றது உங்களுக்கு புரியும். இப்போ இதுல இதை போட்டு பார்ப்போமா? இப்போ என் வேல்யூ என்னது? எட்டு. அப்போ ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணோம்னா one by two, n by எயிட்னா eight by டூவாவது உறுப்பு plus eight by two plus ஒன்னாவது ஒன்னாவது உறுப்பு. ஓகேங்களா? ஸோ போட்டோம்னா என்ன வரும்? One by two, eight by டூனா என்ன? நாலாவது உறுப்பு plus eight by two plus one. Eight by டூனா நாலு, நாலு பிளஸ் ஒன்னுனா அஞ்சாவது உறுப்பு, ஃபிஃப்த் டேர்ம். ஓகேங்களா? ஸோ இப்போ நாலாவது உறுப்பையும் அஞ்சாவது உறுப்பையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். அப்போ நீங்க நாலையும் அஞ்சையும் கூட்டி ரெண்டால வகுக்க கூடாது, நாலாவது உறுப்பையும் அஞ்சாவது உறுப்பையும் இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ இதுல நாலாவது உறுப்பு அஞ்சாவது உறுப்பு எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ நாலாவது உறுப்பு என்னது? நான் எட்டு. அடுத்தது அஞ்சாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு என்னது? ஒன்பது. ஓகேங்களா? இப்போ எட்டு பிளஸ் ஒன்பது கூட்டினா எவ்வளவு வரும்? பதினேழு. பதினேழு டிவைடட் பை டூ. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வரும்? பதினாறு அப்படின்னு போட்டோம்னா எட்டால டிவைட் ஆகும், ஒன்று இருக்கிறதுனால பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன? Eight point five. So இப்படிதான் கண்டுபிடிக்கணும். இந்த லாஸ்ட்ல இது இந்த இது வரைக்கும் எல்லாரும் கரெக்டா போட்டுருவாங்க. இதுக்கப்புறம் நாலாவது உறுப்பு அஞ்சாவது உறுப்பை சப்ஸ்டியூட் பண்றதுக்கு பதிலாக நாலே அஞ்சு கூட்டி போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம அப்படியே சம்ஸ் பார்த்துடலாம். ஸோ இப்போ சம்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. தரவுகள் பனிரெண்டு பதிமூணு அந்த மாதிரி ஒரு டேட்டா கொடுத்துட்டு அதோட இடைநிலை அளவு கேட்குறாங்க. ஓகேங்களா? The median of the data அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், எவ்வளோ கவுண்ட் இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி அதைய ஏறு வரிசையில் எழுதணும். ஸோ இப்போ இதை ஏறு வரிசையில் எழுதணும் அப்படின்னா இருக்கிறதுலயே கம்மி வேல்யூ என்னது? பதினொன்னு. ஓகேங்களா? ஸோ இருக்கிறதுலே கம்மி வேல்யூ பதினொன்னு. அடுத்தது பன்னெண்டு, பதிமூணு இருக்கா? இல்ல, பதினாலு இருக்கு. ஓகேங்களா? பதினாலு. அடுத்தது இருபத்தி ரெண்டு, அப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இருக்கா? இல்ல, இருபத்தி அஞ்சு இருக்கு, இருபத்தி அஞ்சு. அடுத்தது முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு. இதுல எது கம்மி? முப்பத்தி ரெண்டு. அடுத்தது முப்பத்தி நாலு, அதுக்கு அடுத்தது நாற்பத்தி ரெண்டு, அடுத்தது நாற்பத்தஞ்சு கமா நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? இப்ப இதோட இடைநிலை அளவு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இது எவ்வளோ, இதோட எண்ணிக்கை ஒற்றைப்படையில இருக்கா இரட்டைப்படையில இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஸோ இதுல எவ்வளோ கவுண்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு கவுண்ட் இருக்கு. ஓகேங்களா? மூணு, அஞ்சு, பதினோரு கவுண்ட் இருக்கு. ஸோ பதினொன்னு அப்படிங்கிறது என்னது? N value. N equal to பதினொன்னு. இப்போ என் அப்படிங்கிறது என்னது? ஒற்றைப்படை எண்ணில் இருக்கு. ஓகேங்களா? ஆட் நம்பர்ல இருக்கு. ஸோ அப்போ ஃபார்முலா என்ன? N plus one divided by two term. ஓகேங்களா? இப்போ n plus one divided by டூனா என் என்னது? பதினொன்று. பதினொன்று பிளஸ் ஒன்று பன்னெண்டு. பன்னெண்டு டிவைடட் பை ரெண்டு அப்படின்னா ஆறு. ஆறாவது உறுப்பு தான் வந்துட்டு நம்மளுக்கு என்னது? இடைநிலை அளவு. இப்போ இதுல ஆறாவது உறுப்பு எது? நம்ம ஏறு வரிசை எழுதி வச்சிருக்கோம் இல்லையா? அதுல ஆஹ் ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஸோ ஆறாவது உறுப்பு தான் இடைநிலை அளவு. ஸோ அப்போ ஆறாவது உறுப்பு என்னது? இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னது? இருபத்தி அஞ்சு. ஸோ புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிள். ஃபர்ஸ்ட் ஏறு வரிசையில் எழுதணும், அதுல எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அந்த எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணணும், அவ்வளோதான். அடுத்தது பாருங்க, முதல் பத்து இரட்டைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? பத்து இரட்டைப்படை இயல் இயல் எண்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இயல் எண்கள் கிடையாது, இரட்டைப்படை இயல் எண்கள். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பத்து. அப்ப எதுல இரட்டைப்படை எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்? ரெண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகுமா? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு. ஸோ எவ்வளோ வந்திருக்கு? நாலு நாலு எட்டு தான் வந்திருக்கு. அடுத்தது பதினெட்டு, இருபது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு முதல் பத்து இரட்டைப்படை எண்கள். ஸோ இதை இதோட எண்ணிக்கை வந்துட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க பத்துன்னு. ஸோ நம்ம கவுண்ட் பண்ணி பார்க்க தேவையில்லை. என் வேல்யூ என்னது? பத்து. அப்போ ஃபார்முலா என்னது? One divided by two n by two. அப்போ டென் பை டூ அதாவது உறுப்பு plus ten by two plus ஒன்னாவது உறுப்பு. ஓகேங்களா? ஸோ என்ன வரும்? டென் பை டூனா அஞ்சு. ஒன் டிவைடட் பை டூ அஞ்சாவது உறுப்பு plus ten by two plus ஒன்னுனா ஆறு, ஆறாவது உறுப்பு. ஓகேங்களா? அஞ்சாவது உறுப்பு ஆறாவது உறுப்பையும் கூட்டணும். ஸோ இப்போ இதுல அஞ்சாவது உறுப்பு ஆறாவது உறுப்பு என்னது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சாவது உறுப்பு வந்துட்டு பத்து, ஆறாவது உறுப்பு வந்துட்டு பன்னெண்டு. ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம இங்க சப்ஸ்டியூட் பண்ணணும். சப்ஸ்டியூட் பண்ணா என்ன வரும்? ஒன் டிவைடட் பை டூ, அஞ்சாவது உறுப்பு என்னது? பத்து, ஆறாவது உறுப்பு பன்னெண்டு. ஸோ அஞ்சாவது உறுப்பு பத்து பிளஸ் ஆறாவது உறுப்பு என்னது? பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ அது எத்தனாவது உறுப்போ அந்த வேல்யூவை இங்க சப்ஸ்டியூட் பண்ணணும். கூட்டினோம்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு பிளஸ் ஒன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இங்க என்ன இருக்கு? ஒன் பை டூன்னு இருக்கு. ஸோ அப்போ ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஆன்சர் என்னது? பதினொன்னு. ஓகேங்களா? ஸோ இரட்டைப்படைனா என்ன ஃபார்முலா, ஒற்றைப்படைனா என்ன ஃபார்முலான்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர் என்னது? பதினொன்னு. அடுத்தது செகண்ட் சம் வந்து நீங்களே போடுங்க. கொடுக்கப்பட்ட தரவின் இடைநிலை அளவை காண்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சிம்பிள் குட்டி வேல்யூ தான், அதனால நீங்களே செகண்ட் சம் போடுங்க, ஹோம்ஒர்க் சம். அடுத்தது இருசக்கர வாகனம் விற்பனை செய்யும் கடையின் வாராந்திர விற்பனையானது கடந்த பதினாலு வாரங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னவா இருந்தாலும் சரி நம்மளுக்கு அது டேட்டா அவ்வளவுதான். முன்னாடி இருக்கிற கதையெல்லாம் நீங்க பெருசா ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. ஸோ அதோட இடைநிலை தரவின் இடைநிலை அளவை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே தான் டேட்டா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? The weekly sale of motor bike in showroom for the past fourteen days. ஓகேங்களா? இதுல நமக்கு ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா அது எத்தனை டேட்டா இருக்குன்னு அவங்க கொடுத்துட்டாங்க, அதாவது என் வேல்யூ அவங்க கொடுத்துட்டாங்க. மற்றபடி நம்ம ஏறு வரிசையில் எழுதுறது எழுதிதான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்ப என் வேல்யூ என்னது? பதினாலு. பதினாலுனா என்ன? இரட்டைப்படை எண். இரட்டைப்படை எண்ல என்ன எந்த ஃபார்முலாவோ அதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்றதுக்கு முன்னாடி டேட்டாவை ஏறு வரிசையில் எழுதி சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஹோம்ஒர்க் சம்மு.
அடுத்தது பாருங்க, ஆஹ் ஒரு டேட்டா கொடுத்துட்டு பத்து மதிப்புகள் இதுல இருக்கு. ஓகேங்களா? அதோட இடைநிலை அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது போக மேற்கண்ட தரவில் மறுபடியும் ஒரு மற்றொரு மதிப்பு முப்பத்தி அஞ்சு சேர்க்கப்பட்டால், இது ஒரு டேட்டா, இந்த டேட்டாவோட இடைநிலையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அது போக அந்த டேட்டால முப்பத்தஞ்சுன்னு ஒண்ணு சேர்த்துனா அப்ப புதிய இடைநிலை அளவு எவ்வளோ, அப்ப ஸோ ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? Find the median of the ten observations. So இது வந்து ten observation. If another observation thirty-five is added to the above data, what would be the new median? ஓகேங்களா? ஸோ இந்த அப்சர்வேஷனுக்கான மீடியனும் கண்டுபிடிக்கணும். தேர்ட்டி ஃபைவ் ஆட் பண்ணா புது மீடியன் என்ன, புது இடைநிலை அளவு என்ன, ரெண்டுமே கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் என் வேல்யூ நம்மளுக்கு பத்துன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஃபார்முலா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது என்ன பண்ணலாம்னா ஏறு வரிசையில் எழுதலாம். ஓகேங்களா? இருக்கிறதுலே குட்டி வேல்யூ என்னது, இருபத்தி இருபத்தி மூணு தான் நம்மளுக்கு என்னது குட்டி வேல்யூ. அடுத்தது என்ன இருக்கு, இருபத்தி நாலு இருக்கா? இருபத்தி நாலு இல்ல, இருபத்தி அஞ்சு இருக்கு. அடுத்தது இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, முப்பதுகள் தான் இருக்கு. அடுத்தது முப்பதுல கம்மி வேல்யூ வந்துட்டு முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு. அடுத்தது என்னது, முப்பத்தி ஆறு. அடுத்தது முப்பத்தி ஒன்பது. அடுத்தது நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, லாஸ்டா ஐம்பத்தி ஆறு. இப்போ என் வேல்யூ பத்து நம்மளுக்கே தெரிஞ்சிச்சு. இப்போ ஏழு வரிசையில் எழுதியாச்சு. ஓகேங்களா? இப்போ சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன ஆன்சர் வருங்கிற கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஆன்சர் வரும். இது எந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுவோம், one by two n by two n by டூவாவது உறுப்பு plus n by two plus ஒன்னாவது உறுப்பு. ஓகேங்களா? ஸோ இதை கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணணும். பண்ணோம்னா ஆன்சர் வந்துட்டு தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். இப்போ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மதிப்பு கூட முப்பத்தஞ்சு சேர்க்கப்பட்டால், அப்போ ஒண்ணுமே இல்லை, இதை கண்டுபிடிச்சிருவீங்களா? இதை கண்டுபிடிச்சிருங்க. திருப்பி எல்லாம் உட்காந்து ஏறு வரிசையெல்லாம் நம்ம எழுத தேவையில்லை. முப்பத்தஞ்சு தானே, நடுவில் எங்கே ஆட் பண்ணணும்னு நம்மளே பா நம்மளுக்கே தெரியும் தானே. ஸோ முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முப்பத்தஞ்சுனா ஏறு வரிசையில எங்க வரும், இங்க வரும். முப்பத்தஞ்சு இங்க வரும். ஸோ ஆட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். அடுத்தது முப்பத்தஞ்சு ஆட் பண்ணா என் வேல்யூ என்ன ஆகும்? இப்போ ஒரு வேல்யூ ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ என் வேல்யூ என்ன, பதினொன்னு. அப்போ பதினொன்னுனா என்ன, ஃபார்முலாவே மாறும். என் வேல்யூ இரட்டைப்படை ஒற்றைப்படை எண். ஸோ ஒற்றைப்படை என்ன ஃபார்முலா என்ன, n plus one by two, n plus one by டூவாவது உறுப்பு. அப்போ n by n plus one by டூனா eleven plus ஒன் பை டூ அப்படின்னா சிக்ஸ். ஓகேங்களா? பன்னெண்டு பை ரெண்டுனா சிக்ஸ். சிக்ஸ்த் டேர்ம் தான் ஆன்சர். சிக்ஸ்த் டேர்ம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகேங்களா? ஸோ அப்போ எத்தனாவது ஆறாவது உறுப்பு என்னது? முப்பத்தி ஆறு. ஸோ இதுதான் வந்துட்டு புதிய மீடியன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேட்டதை கண்டுபிடிச்சிருங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்களோ அதை சேர்க்கிறோம், அவ்வளவுதான். நீக்க சொன்னாலும் நீக்குவோம். நீக்கிறப்ப இது நீக்கிறது சேர்க்கறது இங்க பிரச்சனை இல்லை, என் வேல்யூ மாறும். ஸோ அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ என் வேல்யூ மாறுறப்போ அது ஒற்றைப்படை இரட்டைப்படைங்கிறத பொறுத்து ஃபார்முலாவும் மாறும். அதுதான் அங்க இருக்கிற ட்விஸ்டே. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுல வந்துட்டு அந்த ஆல்ரெடி கேட்டிருக்காங்களே இடைநிலை அளவு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அது வருதான்னு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. A two A four A six A nine ஏவின் இடைநிலை எட்டு என்றால் ஏவின் மதிப்பை காண்க. ஓகேங்களா? பார்த்தா ட்ரிக்கியா இருக்கும், பட் ரொம்ப சின்ன சம் தான். If the median of A two A four A six A nine A is eight, then find the value of A. ஓகேங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் டேட்டா எடுத்து எழுதிக்கலாம். இந்த டேட்டா ஃபர்ஸ்ட் ஏறு வரிசையில் எழுதணும். அது ஆல்ரெடி ஏறு வரிசையில தான் இருக்கு, பார்த்தாலே தெரியுதா? இங்க ஏக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைனாலே என்ன அர்த்தம்? அது ஒன் ஏன்னு தான் அர்த்தம். ஸோ அது அடுத்தது two A four A six A nine A. ஓகேங்களா? அப்போ அது ஏழு வரிசையில தான் இருக்கு. இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இடைநிலை அளவு எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ஏவின் மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுல இடைநிலை எது? இடைநிலை கண்டும் முடிக்கலாம், பார்த்தாலே தெரியுது நடு வேல்யூ தான் இடைநிலை. இல்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்ப என் வேல்யூ என்ன? அஞ்சு. அஞ்சு அப்படின்னா ஒற்றைப்படை எண். ஒற்றைப்படை எண்ணா என்னது? N plus one divided by two term. ஓகேங்களா? அப்ப என்ன வரும்? Five plus one divided by டூனா six by two equal to third term. Third term என்ன? ஒன்னு ரெண்டு மூணு. ஓகேங்களா? தேர்ட் டேர்ம் என்னது? ஃபோர் ஏ. அப்ப இடைநிலை அளவு என்னது? ஃபோர் ஏ. ஓகேங்களா? இப்ப அவங்க இடைநிலை எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க? எட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு இடைநிலை எவ்வளவு வந்திருக்கு? ஃபோர் ஏ. அது ரெண்டும் ஈக்குவல் பண்ணீங்கன்னா ஏ வேல்யூ கிடைச்சிரும். நம்மளுக்கு என்ன இடைநிலை கிடைச்சிச்சு? ஃபோர் ஏ. அவங்க கொடுத்த இடைநிலை எவ்வளவு எவ்வளோ? எட்டு. இப்ப இதுல சப்ஸ்டியூட் பண்ணா ஏ வேல்யூ கிடைச்சிரும். ஏ ஈக்குவல் டு எட்டு இங்க நாலு இங்க போச்சுன்னா எட்டு டிவைடட் பை நாலு, கேன்சல் பண்ணா என்ன வரும்? ரெண்டு. அப்ப ஏ வேல்யூ என்னது? ரெண்டு. ஓகேங்களா? ஆன்சர் வந்துட்டு ரெண்டு.
அடுத்த சம் பாருங்க. ஆஹ் ஒரு டேட்டா கொடுத்துட்டு அதோட இடைநிலை அளவு கேட்குறாங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான், நீங்களே போடுங்க. ஓகேங்களா? ஏறு வரிசையில் எழுதி போட வேண்டியதுதான். இது ஆல்ரெடி ஏறு வரிசையில தான் இருக்கு. இந்த முப்பதை மட்டும் கரெக்டாக நடுவில் போட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? ஸோ அது நீங்களே கண்டுபிடிங்க, ஹோம்ஒர்க் சம்மு. அடுத்தது முதல் ஆறு ஒற்றைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு. ஓகேங்களா? இது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா? என்ன கேட்டிருந்தாங்க அங்க? முதல் பத்து இரட்டைப்படை எண்கள்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரிதான் நான் டேட்டா என்னன்னு கொடுத்துட்றேன், நீங்களே இடைநிலை அளவை கண்டுபிடிங்க. ஓகேங்களா? முதல் ஆறு ஒற்றைப்படை இயல் எண். ஒற்றைப்படைனால என்ன? ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஒற்றைப்படை இயல் எண். அடுத்து என்ன, ஒரு ஆறுக்கு ஆறு வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டா இருக்கா? ஒன்னு, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு. ஓகேங்களா? ஸோ ஆறு வேல்யூ வந்துருச்சு. இதோட இடைநிலை அளவு கண்டுபிடிங்க. அப்ப ஆறுன்னு அவங்களே கொடுத்தனால கவுண்ட் பண்ணி பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன வருது? N is equal to six. அப்போ இரட்டைப்படை ஆஹ் என்ன இருக்கு எண்ணிக்கை அப்படின்னா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னது இதுக்கு? ஆறு. ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி கரெக்டா வருதா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ இவ்வளவுதான். இதோட வந்துட்டு இடைநிலை முடிஞ்சு. ரொம்ப பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். சில சம்ஸ் ட்விஸ்டடா கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த புதிய இடைநிலை எண். சில இதே எக்ஸாம்ல வந்துட்டு ஒரு ஒரு எண்ணம் அந்த டேட்டால இருந்து கழிச்சுட்டா என்ன இடைநிலை வரும் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த இடத்த என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி தான். மற்றபடி எல்லா ஃபார்முலாவும் ஈஸி தான். சிம்பிள் வேல்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.